Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் varalakshmi poojai வச்சதில் amman alaippu வந்து இன்றைக்கி எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மகாலட்சுமி பூஜை அப்படின்னாலே மருதாணியோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வந்துட்டு நான் மருதாணி வந்து அரைச்சி மொதல் நாளே வந்து வச்சுட்டோம். நான் வந்து பூஜை பண்ணுறனால நான் ரெண்டு கையிலே மருதாணி வைக்கணும் அப்படிங்கிறனால எனக்கு வந்து பாப்பா தான் வந்து மருதாணி வந்து வச்சு விட்டுட்டு இருந்துச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஜை பண்ணுறப்ப நம்ம வந்து மருதாணி வச்சுட்டு பண்ணுறோம் அப்படின்னா அந்த பூஜையோட பலன் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வியாழக்கிழமை காலையில் நான் வந்து ஃபுல்லாக வேலை செஞ்சிட்ருக்கனால என்னால் வலிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை தான் வந்து கரைக்கட்டி வலிக்கிறதுக்கு வந்து நான் கூப்பிட்ருந்தேன். இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சூப்பராக வலிச்சு விட்ருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வேலைகளாக வந்து செஞ்சிட்ருந்தோம். நாம் வந்து இது நடுவில் இருக்கிறது என்னோடய கை, இது வந்து பாப்பாங்க கை. எப்படி மருதாணி செவந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மதியானம் போல் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியானம் ஒரு 2 மணி இருக்கும். நானும் பாப்பாவும் வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமான் வாங்குறதுக்காக நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக வந்து அந்த ஏற்கனவே வந்து கடையிலே வந்து எல்லா செட்டையும் வந்து பேக் பண்ணி வைக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன். பூ இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து பூ வாங்குறதுக்காக போய் பூ மார்க்கெட் போய் பூவெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த செட்டெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ண கொடுத்துருந்தேன். அந்த அதாவது இந்த பேக் பண்ணி அவங்களே வந்து கொடுக்குற மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு வேலை இருக்கனால என்னால் அதெல்லாம் பண்ண முடியல. அதனால் வந்து நான் வந்து இந்த டைம் ஆர்டர் கொடுத்துட்டேன். ஹெல்மெட்டை வந்து அம்மா தலையில் தான் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து என்னை ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் கோவில்னு சொல்லுவாங்க திருப்பூரில். அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து மீனாட்சி ஸ்டோர் அங்கே தான் வந்து நம்ம இன்றைக்கி எல்லாமே வாங்கியிருந்தோம். அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து இந்த வளையல் இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பூ மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். பூ மார்க்கெட்டுக்கு வந்து பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறக்காக இந்த தட்டு வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த தட்டையும் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதுதான் வந்து நம்ம பேக் பண்ணி நம்மளுக்கு கொடுக்க சொல்லியிருந்த செட்டு. அதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அம்மனுக்காக நம்ம வாங்கியிருக்கிற அந்த சீர்வரிசை செட்டுன்னு சொல்லுவாங்க இதை. எல்லா ஜாமானும் வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். சாமிக்கு வந்து அப்புறம் எல்லா பூவும் வந்து வாங்கிட்டு இருந்தேன். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அம்மாலாம் இந்த டைம் வரலைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு பூ வந்து பக்கத்து வீட்டுக்காரக்காலாம் கட்டித்தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்கக்கிட்ட பூ கட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பூவெல்லாம் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிராக்கள் மாதிரி நைட்டு ஒரு 10:30 மணி அப்படிங்கிறப்ப அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கன்னி பெண்களுக்காக, அதாவது கன்னி poojai பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 கன்னி குழந்தைங்கள உட்கார வச்சு, 7 சின்ன குழந்தைங்கள வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து poojai பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்து இந்த அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறக்காக இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். இதை வந்து இந்த சுருக்கு பை மாதிரி ஒன்று போட்டு அதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா, அதனால வந்து இதை வாங்கியிருக்கேன். இந்த கன்னி poojai எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா இந்த வருஷம் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறேன். இது எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து கனவுல சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்துட்டு அக்கா எனக்கு வந்து வளையல் போட்டு விடுங்க அக்கா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களா ஒரு 7 குழந்தைங்க கனவுல வந்து பட்டு கலர் கலராக பட்டு பாவாடை சட்டை போட்டு வந்து கனவுல வந்தாங்க. அவங்க வந்து அக்கா வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு வந்து வாயை திறந்து கேட்டனால அம்மாட்ட கேட்டப்போ அம்மா சொன்னாங்க, இவங்கெல்லாம் வந்து 7 கன்னிமார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து 7 குழந்தைங்கள உட்கார வச்சு இந்த டைம் poojai பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். நம்ம வந்து varalakshmi poojai கும்பிட்றோம் அப்படின்னாலே அந்த ஒரு 10 நாள் அந்த ஒரு poojai உண்டான வேலைகள் தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக க்ளீன் ஒர்க்கு, அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுறப்போ என்னால் எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. இது வந்து சாமியோட சீர்வரிசை செட்டு. சீர்வரிசை செட்டுனே வந்து அவங்க கடையிலே வச்சுருந்தாங்க. அக்கா வந்து சீர்வரிசை செட்டு வந்து சாமிக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த தம்பி வந்து நல்லா பேசியிருந்தா அப்படி இந்த தம்பி வந்து சொன்னாங்க. ஸோ சரி தம்பி சரி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு, அதாவது ஒரு பொண்ணு பெரிய பொண்ணானால் நம்ம எப்படி சீர் கொடுப்போமோ அந்த மாதிரி வந்து இதில் சீர் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இந்த புடவை தான் வந்து சாமிக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வளையல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து அம்மனை உள்ள வீட்டுக்குள்ளே அழைக்கிறப்போ சீர்வரிசையோடு தான் அம்மனை வந்து அழைச்சிட்டு வரணும். நான் வந்து எப்போவுமே குட்டி பொண்ணாக வந்து அழைச்சிருவேன் சாமியை. குட்டி குழந்தையா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுவோம். குட்டி குழந்தை வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து வரலட்சுமி அம்மனா வந்து அடுத்த நாள் வந்து வரங்கள் தர்ற வரலட்சுமி அம்மனா உட்கார வச்சு அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்படி தான் வந்து நான் வந்து வருஷம் வருஷம் பண்ணுவேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் poojai அவ்வளோ அழகாக இருக்க போகுது. ஏன்னா வந்து சாமியோட முகம் வந்து நான் சூப்பராக எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்து தான் நான் வாங்கினேன். உண்மையிலே சொல்கிறேன், சாமியோட முகம் அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு poojai நான் வந்து எப்படி என் வீட்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த poojai பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் தான் வந்து கரைச்சிட்டு இருந்தேன். மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பன்னீர் வந்து ஊற்றிருக்கேன். பன்னீர் ஊற்றி அதுக்கு நம்ம நிலவாசலுக்கு எல்லாத்துக்கும் வந்து பொட்டு வச்சுக்கலாம். விளக்குக்கு வந்து அதே பொட்டு தான் வந்து வச்சுருந்தேன். நிலவாசலுக்கு வந்து இந்த மஞ்சள் கலர் பெயிண்ட் வந்து கொஞ்சம் அடிச்சிருந்தேன். ஏன்னா அந்த நம்ம மஞ்சள் வந்து தொடர்ந்து பூசிட்டே இருக்கப்போ அந்த பெயிண்ட் வந்து கொஞ்சம் உறிஞ்சிட்டு வர மாதிரி இருந்தது. அந்த மரமெல்லாம் கொஞ்சம் உறிஞ்சிட்டு வர மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்சம் மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். லைட்டாக மட்டும் அடித்தேன். அதுக்கு மேலே வந்து நம்ம மஞ்சள் தடவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து நம்ம அரிசி மாவில் வந்து கோலம் போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து ஒரு மகாலட்சுமி poojai அப்படின்னாலே அதில் வந்து அரிசி மாவு கோலம் அப்படிங்கிறது மெயின். ஏன்னா அந்த ஆதிலட்சுமி தேவிக்கு அந்த பாட்டிலேயே வந்து ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே சாமி கும்பிட்றப்பயே நான் ஃபுல்லாக அரிசி மாவு கோலம் தான் போடுவேன். அது வந்து உங்களுக்கே தெரியும். நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து அரிசி மாவு கோலம் போடுங்க. அரிசி மாவு கோலம் போடுறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஸோ வந்து எல்லாருமே வந்து இந்த கோலத்தை வந்து மறக்காமல் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போடுங்க. அரிசி மாவு கோலம் போடுறதோட நிப்பாட்டிடாமல் நடுவில் மஞ்சள் குங்குமமும் வைங்க கண்டிப்பாக. இப்போ வந்து நான் அரிசி மாவு கோலம்லாம் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து மருதாணி வந்து எதுக்காக நம்ம கையில் வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு இது வந்து நம்ம பார்த்துடலாம். மருதாணி கையில் வச்சா 6 நாளைக்கு இறப்பு ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, மருதாணி அப்படிங்கிறது ஒரு பெண். அந்த பெண்ணை வந்து யமதர்மனோட மனைவி வந்து அவங்கக்கிட்ட கோச்சிக்கிட்டு இதில் பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த மருதவாசினி அப்படிங்கிற பொண்ணு வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூரிய பகவானை வந்து தன்னோட தந்தையாக நினச்சி அந்த அம்மா வந்து poojai பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போ வந்து தன்னோட அண்ணன்களாக நினைக்கிறது சனீஸ்வர பகவானையும் யமதர்மனையும் தன்னோட அண்ணன்களாக நினச்சிட்ருக்காங்க. இவர் வந்து இந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து அந்த யமதூதர்கள்லாம் சொல்கிறாங்க, இங்கே தான் இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யமதர்மனோட ஒய்ஃப் பேர் என்ன அப்படின்னா ஐயோ. அதனால தான் நம்ம வந்து ஐயோன்னு சொன்னோம் அப்படின்னா யமதர்மனோட ஒய்ஃப் வந்து நம்மக்கிட்ட உட்காந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து ஐயோன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து யாராவது ஐயோன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் வந்து சொல்லாதீங்க. யமதர்மன் வந்து பூலோகம் வந்து வந்துடுறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு அவங்க ஒய்ஃபை பார்க்குறக்காக அவர் போகிறாரு. அப்போ வந்து அந்த மருதவாசினி பொண்ணு வந்து தடுத்துக்கிறாங்க. அப்போ வந்து யமதர்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பொண்ணை வந்து துண்டு துண்டாக துண்டு துண்டாக வெட்டி போட்டுறாரு. அங்கங்கே அப்படியே வந்து பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக போய் விழுந்துடுறாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த மருதவாசினி அப்படிங்கிறவங்க நம்ம வந்து நார்மலாக இருக்கும் இல்லைங்களா, நம்மளே மாதிரி இல்லாமல் நம்ம மருதாணி வச்சா என்ன கலரில் செவக்குமோ அந்த மாதிரி ஒரு கலரில் இந்த மருதவாசினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ வந்து அவங்கள வெட்டி போட்டுடுறாங்க. அவங்க வந்து துண்டு துண்டாக துண்டு துண்டாக போய் அங்கங்கே விழுந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த யமனோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து அடைக்கலம் கொடுத்த ஒரு பெண்ணை நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க, இனிமேல் நான் உங்கள் கூட வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து யமதர்மன் வந்து அப்போ நான் என்ன பண்ணால் நீ என் கூட வருவ அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து இந்த பொண்ணு எந்திரிச்சா மட்டும்தான் நான் உங்கள் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து யமதர்மன் சொல்கிறாரு, ஒரு உயிரை எடுக்கக்கூடிய பவர் தான் எனக்கு இருக்கே தவிர ஒரு உயிரை வந்து கொடுக்கக்கூடிய பவர் எனக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த யமதர்மனும் யமதர்மனோட மனைவியும் வந்து 3 தேவர்களையும் அழைக்கிறாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 தேவர்களையும் அழைக்கிறாங்க. 3 தேவர்களும் வந்துடுறாங்க. சூரிய பகவானும் வந்துடுறாரு, சனீஸ்வர பகவானும் வந்துடுறாரு, எல்லாருமே வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. அப்போ வந்து இதுக்கு வந்து எங்களுக்கு என்ன தீர்வுங்கிறது தெரியல, இந்த இதுக்கு நீங்கள் தான் தீர்வு சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து சரி உயிர் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, இது எந்தெந்த இடத்துல விழுந்துச்சோ அந்த இடத்துல எல்லாம் வந்து மருதாணி செடி முளைக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எந்தெந்த இடத்துல அந்த பீஸ் துண்டு துண்டாக விழுந்துச்சோ அது ஃபுல்லாக உடனே வந்து மருதாணி செடி வந்து முளைச்சிருது. அப்போ வந்து அந்த மருதாணிகிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளுமா, அந்த வரத்தை வந்து நீ வந்து யமதர்மன் கிட்ட கேளு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்ன வரம் கேட்டாலும் நீங்கள் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு வந்து அந்த மருதவாசினி பொண்ணு சொல்கிறாங்க. நீ என்ன வரம் கேட்டாலும் அது வந்து நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஒரு பெண்ணாக பிறந்துட்டேன், பெண்கள் வந்து என்னைய வந்து கையில் வந்து இந்த இலைய அரைச்சி வச்சுக்கிறப்போ அந்த இலையில வந்து நான் என்ன கலரில் இருக்கிறேனோ அதே கலரில் அவங்க கை வந்து செவக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. அதே மாதிரி என்னைய கையில் வச்சுக்கிற பெண்களுக்கு இறப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இறப்பு ஏற்படாமல் இருக்கிற அப்படிலாம் முடியாதுமா, பிறந்தா இறப்பு அப்படிங்கிறது இருக்க தான் வேணும், அதனால் வந்து வரத்தை வந்து கொஞ்சம் மாற்றி கேளு அப்படின்றாங்க. என்னைய கையில் வச்சுக்கிற பெண்களுக்கு 6 நாளைக்கு இறப்புங்கிறது ஏற்படக்கூடாது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்களும் வரம் கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து இப்போ மருதாணி வச்சுருக்கோம் அப்படின்னா 6 நாளைக்கு வந்து நம்மளுக்கு இறப்பு ஏற்படாதுங்களாமா. உண்மையிலே இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டப்போ ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த 6 நாளைக்கு சனீஸ்வர பகவான்னாலேயோ யமதர்மன்னாலேயோ யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிக்கிட்டாங்களாம். அதையும் மீறி அவங்களுக்கு இயற்கையான முறையில் மரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களோட பாவ புண்ணிய கணக்குகள் பூலோகத்திலே வந்து முடிக்கப்பட்டு அவங்க வந்து நேரடியாக வந்து அவங்க வந்து சொர்க்கலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வந்து வாங்கிக்கிட்டாங்களாமா. உண்மையிலே இதெல்லாம் வந்து கேட்குறப்போ அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு எனக்கு. ஸோ வந்து இதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த கதையை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பெண்கள் வந்து மருதாணி அரைச்சி வைங்க. அது வந்து ஒரு poojai பண்ணுறப்ப வைக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போவார் இல்லைங்களா? அந்த சீதையை கடத்திட்டு போனப்போ சீதை அசோகவனத்தில் இருந்தப்போ அந்த அசோகவனம் ஃபுல்லாக மருதாணியாக இருந்துச்சுங்களாமா. அப்போ வந்து சீதைக்கு வந்து ஃப்ரெண்டாக இருந்ததே இந்த மருதாணி தானுங்களாம். அதனால் வந்து ராமர் வந்து சீதையை கூப்பிட வந்தப்போ உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்லி சீதை வந்து கேட்குறப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ண, நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக கிடைச்சாலே எனக்கு அதுவே பாக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து மகாலட்சுமி அதாவது சீதாதேவி வந்து ஒரு வரம் கொடுக்குறாங்க. நான் என்னைய கும்பிட்றவங்க யார் வந்து உன்னைய கையில் அரைச்சி வச்சுருக்காங்களோ அவங்க என்ன வரம் கேட்குறாங்களோ அதை வந்து நான் அப்படியே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவி வந்து அவங்களுக்கு வரம் வந்து கொடுத்துட்றாங்க. அதனால தாங்க நம்ம மகாலட்சுமி பூஜையில் நம்ம மருதாணி வச்சுட்டு நம்ம poojai பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பூஜைக்கு உண்டான பலன் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வந்து நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பாப்பாங்க 2 பேரும் அம்மா நாங்கள் மாந்தலையெல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க 2 பேரும் உண்மையிலே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு.
அவங்களாம் வந்து மாந்தலையெல்லாம் கட்டிட்டு ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக அவங்க தான் வந்து பண்ணாங்க. விளக்குக்கு பொட்டு வைக்கிறது, மாந்தலை கட்டுறது எல்லாமே பண்ணாங்க. தம்பி வந்து ஸ்கூல் போயிட்டான். பாப்பாங்க 2 பேரும் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு லீவ் போட்டு ஹெல்ப் பண்ணாங்க. வாசலில் அம்மன் அழைக்கிறனால நம்ம வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து பூ வைக்கணும் அப்படிங்கிறனால வாசலில் கோலம் போட்டு, கலர் கோலம் வந்து என்னால் போட முடியல. அதனால் வந்து காவி பொடி கொடுத்து பூ வச்சு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்ச கோலம் ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அம்மன் அழைக்கிறனால நம்ம மாந்தலை எல்லாம் கட்டணும் இல்லைங்களா, அதனால வந்து மாந்தலை கட்டுறதுக்கான இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். அரிசி மாவு கோலம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அதனால் வந்து அரிசி மாவு கோலம் போடுறது அவ்வளோ ஒரு சிறப்பு. இப்போ வந்து நான் வந்து மாந்தலை வந்து கட்டிகிட்ருக்கேன். மகாலட்சுமி பூஜை அப்படின்னாலே மாந்தலை. இந்த மாந்தலை கட்டுற பழக்கம் எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, மாந்தலைக்கு வந்து ஆக்சிஜனை வந்து சுத்திகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது. இப்போ ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துலலாம் மாந்தலை வேப்பந்தலையிலலாம் அதிகமாக கட்டுவாங்க. எதுக்காகனா இதிலிருந்து அந்த நம்ம வந்து நம்மளோட மூச்சு காற்றை இது வந்து ஃபுல்லாக உள்ளே இழுத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு காற்றை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாசிக்கிற ஒரு பிரச்சனை வராதுன்னு சொல்லுவாங்க மாந்தலை கட்டினா. அதனால தான் கூட்டம் கும்பல் வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல மாந்தலை கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் என்ன தெளிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சகாவியம் அதை வந்து வாங்கி பசும்பாலில் வந்து கலந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து கோமியம் வந்து கிடைக்கல, அதனால் வந்து நான் பஞ்சகாவியம் வாங்கி அதில் வந்து பசும்பால் கலந்து வீடு ஃபுல்லாக தொடச்சிட்ருக்கேன். சாமிக்கு வந்து நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக ஒரு தெய்வீகம் நிறைஞ்சதாக இருக்கணும். நான் வந்து எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து இந்த அம்மன் வந்து, அதாவது இந்த பைரவி வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு கூப்பிட்றாங்க. சரி, அம்மன் வர்றதுக்கு முன்னாடி இந்த பைரவி அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் இந்த பைரவி பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து குட்டி போட்டிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிஸ்கட்டெல்லாம் கொடுத்துட்டு அடுப்புக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சுட்டேன். நெய்வேத்தியம் செய்யணும் இல்லைங்களா, அம்மன் அழைக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும். எனக்கு வந்து என்ன ஸ்வீட் செய்கிறதுனே தெரில. அதாவது பட பட படப்படன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஹெல்ப்புக்கும் ஆள் இல்லை, பாப்பாங்க 2 பேர் தான் இருக்காங்க. அவங்களும் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு பாவம், அவங்களும் எவ்வளோ ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. சரி, அவளை வந்து பொடி பண்ணி பாயாசமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக ஒரு பிளானு, இந்த அவல் பாயாசம் தான் வந்து பண்ணியிருந்தேன். அடுப்பில் வந்து வச்சு விட்டுட்டு வந்து அப்புறம் அவல் தாளிக்கலாம், ஏன்னா வந்து அம்மன் அழைக்கிறப்ப யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தேங்காய்க்கெலாம் மஞ்சள் தடவலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தேங்காய்க்கு வந்து வருஷம் வருஷம் அம்மா தான் வந்து மஞ்சள் தடவி தருவாங்க. இந்த வருஷம் வந்து அம்மா வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நானே வந்து மஞ்சள் தடவலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடவிட்டுருக்கேன். எப்போவுமே நம்ம கலசத்துக்குள்ளே வைக்கிற தேங்காயெல்லாம் அந்த இதெல்லாம் பிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த குடுமியெல்லாம் பிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் குடுமியெல்லாம் வந்து பிக்காமல் அப்படியே வச்சிட்ருக்கேன்.
நல்லா வந்து ஒரு வாசனையான ஒரு பன்னீர் வந்து நான் ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக ஒரு அரை வாசிக்கு வந்து பன்னீர் ஊற்றினேன். அதுக்கப்புறம் வந்து கங்கா தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேயே வந்து இப்போ எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த கங்கா தீர்த்தம் வந்து பாதி வந்து ஊற்றிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாங்க வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டாங்க. அந்த நம்ம கலசப்பொடி இதெல்லாம் வந்து சேர்த்தப்போ பாப்பாங்க வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டாங்க. அதனால் வந்து அந்த வீடியோ விழுகலை. இப்போ வந்து அஷ்டலக்ஷ்மிகள் அப்படிங்கிறனால 8 மாந்தலை வச்சு அது மேலே வந்து அந்த இதை வந்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி ஒரு சாரீ எடுத்து சாமி கொடுத்துருந்துச்சு. சரி அதை கட்டி விடலான்னு பார்க்குறப்ப அது வந்து கரெக்டாக அந்த பொசிஷனில் வந்து உட்காரல. அதனால் இதை வந்து எடுத்துகிட்டு நாங்கள் வந்து சின்ன ப்ளவுஸ் பீட்லேயே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸ் பீட்டில் வந்து பண்ணியிருந்தோம். ப்ளவுஸ் பீட்டை வந்து இது வந்து எல்லாத்துக்கும் வந்து வாங்குறதுக்காக எடுத்து வச்ச ப்ளவுஸ் பீட்டு தான் இதில் வந்து பண்ணியிருந்தோம். இது வந்து நல்லா அழகாக வந்து அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து முகம்லாம் வச்சாச்சு. கட கட கடகடன்னு வேலையை பார்த்துட்ருந்தோம். டைம் வேறு ஆயிடுச்சு. ஆனால் வந்து பிரசாதம் செய்யணும், அம்மன் அழைக்கணும், இதெல்லாம் வந்து பார்த்துட்ருந்தோம். யாருமே இல்லை. நான் பாப்பாங்க 2 பேர் மட்டும்தான் இருந்தோம். அம்மன் அழைக்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. சரி அது நானும் 6:30 மணிக்கு அம்மன் அழைக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து 6:25 வரைக்கும் யாருமே இல்லை. சரி நம்மளே வந்து அம்மனை அழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எல்லா பொருளையும் வந்து எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு அக்கா வந்து வந்தாங்க. அவங்கள வச்சு தான் வந்து அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சோம். இப்போ வந்து நான் வந்து அம்மனை வந்து ஒரு குட்டி பொண்ணாக தான் வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுவேன். ஸோ வந்து இப்போ அம்மன் வந்து குட்டி பொண்ணாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து இந்த அக்கா தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ வந்து சரி அவங்களே வந்து அம்மன் அழைக்கிறதுக்கு அவங்களே வந்து எல்லாம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவே வந்து எல்லாம் பண்ண சொல்லியிருந்தேன். அந்த அக்காவுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க அவங்க. எப்போவுமே வந்து நம்ம அம்மனை வந்து வீட்டுக்கு வாசல்லேருந்து தான் வந்து வெளியிலேருந்து தான் வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி அம்மன் வந்து வீட்டுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சுட்டு சாம்பிராணி புகை இதெல்லாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அம்மனை வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வரணும். அதே மாதிரி அம்மன் வீட்டுக்குள்ளே வர்றப்ப அந்த வருக வருக திருமகளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டு விட்டுட்டு நம்மளும் வந்து அம்மா வாங்க வீட்டுக்குள்ளே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே தான் வரணும். ஸோ வந்து இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே அம்மன் வர்றாங்க. அந்த அக்கா மட்டும்தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மன் வந்து நம்ம முன்னாடி அழைச்சிட்டு போவோம், பின்னாடி வந்து அந்த சீர்வரிசை வரும். அந்த சீர்தட்டெல்லாம் தூக்குறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த பாப்பா அந்த அம்மா எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாமே வந்து அது அதுவாகவே நடந்துச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து பாப்பா என்ன தெளிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுக்கிட்டே வரணும். மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கிட்டு அந்த அக்கா வந்து பூ போட்டுகிட்டே வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த டைம் amman alaippu. அதே மாதிரி அம்மனை வந்து சும்மா உட்கார வைக்கக்கூடாது. மணப்பலகை வச்சு அது மேலே ஒரு தட்டு வச்சு அதில் வந்து பச்சரிசி பரப்பி மஞ்சள் குங்குமம் 5 ரூபா காயின் வச்சு அது மேலே வந்து அம்மனை வந்து உட்கார வச்சுருக்கேன்.
இப்போ வந்து அம்மனுக்கு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் செஞ்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியத்தெல்லாம் வச்சுட்டு அந்த அம்மன் அழைப்புக்கான அந்த பாட்டெல்லாம் வந்து பாடியிருந்த, அதாவது இந்த ஆதிலட்சுமி தேவிக்கு அந்த பாட்டெல்லாம் வந்து பாடிட்டு அம்மன் வந்து அழைச்சிருந்தோம். நல்லா திருப்திகரமாக இருந்தது இந்த டைம் poojai. கண்டிப்பாக வந்து அடுத்த நாள் poojai வந்து இந்த டைம் வந்து குட்டியாக வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்ருக்கோம் இல்லைங்களா, அடுத்த நாள் வந்து பெரிய அம்மனாக வந்து வைப்போம். நைட்டு ஃபுல்லாக அந்த வேலைகள் நடக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே எல்லா வீடியோவுமே பாருங்கள், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக விளக்கேற்றி தூபம் தீபம்லாம் காமிச்சு நம்மளுக்கு தெரிஞ்ச பாடல்களை வந்து பாடி அவங்கள வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிடணும். நான் வந்து இன்றைக்கி அவல் தாளிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவல் பாயாசம் வந்து வச்சுருந்தேன். இதுதான் வந்து என்னால் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ண முடிஞ்சது. ஸோ வந்து எல்லோரும் நம்ம சாமி முன்னாடி உட்காந்து வந்து ஒரு சில பாடல்கள் பாடணும். பாடிட்டு வந்து அம்மனை அழைச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இதுதான் வந்து அம்மன் அழைப்பில் நம்ம வந்து இன்றைக்கி வீட்டில் இதுதான் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து நம்ம ஃபுல்லாக அலங்காரம் பண்ண ஆரம்பிப்போம். அதெல்லாம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.